நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த புதிய சைக்கிள் தட்டா விற்பனைக்கு வந்துள்ளது. இதுவும் இது கூட ஒரு குதிரை, ரெண்டுமே விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது. புதிய சைக்கிளு நல்லா இருக்குது. நாட்டு குதிரை உயரம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ஆறு இருக்கும். பெண் குதிரை, மூன்றரை மாதம் சினையாக உள்ளது. நல்ல குணம் உள்ளது. வண்டியில் தெளிவாக போகும். கடியில் உதல ஆறாம் பல் ஸ்டார்ட்டு, புதுவாய், பால் சமன் கலர் இது. புதிய சைக்கிள் தட்டாவும் இந்த குதிரையும் சேர்த்து நாற்பதாயிரரூபா விலை சொல்கிறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. தருமபுரி மாவட்டத்துக்கு அருகில் இந்த குதிரை இருக்குது. தனியாக வண்டி மட்டும் நான் கேட்டு பார்த்தேன், இல்லை குதிரையும் வண்டி சேர்த்து தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. என்னால் பிரித்து கொடுக்க முடியாது. கொடுத்தா புதிய சைக்கிள் தட்டாவும் குதிரையும் சேர்த்து தான் கொடுப்பேன். ஆனால் குதிரை ஜாமான் கிடையாது, தெளிவாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் நான் தெளிவாக சொல்கிறேன், குதிரைக்கு மேலே போட்டிருக்க ஜாமான் கிடையாது. சைக்கிள் தட்டாவும் குதிரையும் ரெண்டுமே நாற்பதாயிரம் ரூபா. நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் மூலியமாக வந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருக்காரு. குதிரை நல்லா இருக்குது பாருங்கள், வண்டி நல்லா இருக்குது, புது வண்டி. மீண்டும் அடுத்த வீடியோவில்.